தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருநங்கைக்கு தொந்தரவு, காவலர் dismiss. திருநங்கைக்கு தொந்தரவு, காவலர் dismiss என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருநங்கையினருக்கு சமூகத்தில் இளைஞர்களிடமிருந்துதான் இடைஞ்சல் வருகிறது, பாலியல் தொந்தரவு வருகிறது என்று சொன்னால், சமீப காலமாக காவல்துறையினரும் கூட திருநங்கைகளுக்கு பாலியல் தொந்தரவு செய்கின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை காவல் சரகத்தில் திருநங்கை ஒருவருக்கு அவருடைய வீட்டுக்கு நேரடியாக சென்று அடிக்கடி காவல்துறையை சார்ந்த வினோத் என்ற காவலர் பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். அந்த திருநங்கை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். காவல்துறையினர் விசாரித்தனர். இறுதியாக காவல்துறை மேற்பார்வையாளர் எஸ் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் காவலர் வினோத் அவர்களை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். திருநங்கைக்கு பாலியல் பலாத்காரம் செய்த, பாலியல் தொந்தரவு செய்த காவலர் வினோத் பணி நீக்கம் செய்யப்பட்டது காவலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.